உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வணக்கம் நேயர்களே. நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு புதுவித தகவல்களையும் புதுவித அனுபவங்களையும் இந்த ஒளிபரப்பின் மூலம் பெற்று வருகிறோம் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அந்த வகையில் இந்த முறை தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானின் பெருமையை பேசுகின்ற ஒரு பாடலை நமக்காக கிராமத்து பாடகி விழுப்புரம் இரா. கஸ்தூரி அவர்கள் வழங்கியுள்ளார்கள். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அந்த குமரன் குறிஞ்சிநில கடவுள். அந்த குறிஞ்சிநில கடவுளை வணங்குகின்ற இந்த காலகட்டத்தில், அதாவது இப்போது கந்த சஷ்டி முடிந்துள்ளது. அடுத்ததாக கார்த்திகை மாதம். கார்த்திகை என்றாலே கார்த்திகையில் பிறந்த கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமான். அந்த சரவணப்பொய்யில் வளர்ந்த அந்த சரவணபவ குகனை நாம் ஆராதிக்கின்ற வகையில் இந்த பாடலை நாம் வழங்குகிறோம். இந்த பாடலை நீங்கள் இந்த காலகட்டத்தில் மட்டுமல்ல, நீங்கள் அனுதினமும் பாராயணம் செய்யலாம், கேட்டு மகிழலாம், துதி பாடலாம், வணங்குவதற்கும் இறைவனை போற்றுவதற்கும் பயன்படுத்தலாம். பாருங்கள், இப்போது நாம் அந்த பாடலை கேட்போம்.
ஓம் சரவண பவகுவா. சூரசம்ஹாரம். அதனால் ஐயன் முருகனின் ஒரு பாடல். மலையேறி நின்றவா மயிலேறி ஓடிவா, நீ இன்றி நான் இல்லை முருகையா, நீ இன்றி நான் இல்லை முருகையா. மலையேறி நின்றவா மயிலேறி ஓடிவா, நீ இன்றி நான் இல்லை முருகையா, நீ இன்றி நான் இல்லை முருகையா. ஞானம் உதித்ததும் நாளும் தெரிந்ததும் உன்னை தேடி அலைகின்றேன் முருகையா, ஞானம் உதித்ததும் நாளும் தெரிந்ததும் உனை தேடி அலைகின்றேன் முருகையா. அறியாத வயது முதல் உன் ஞாபகம் உன் நினைவாலே அழுகின்றேன் கரை சேர்க்கணும். குறவள்ளி தெய்வானை உன் தோளிலே நான் உறவாக வேண்டுவது உன் பாதமே. உடல் என்ன ஓர் நாள் எலும்பாகி தேயும், உயிரென்ன ஓர் நாள் சிறகாகி மாயும். தினம்தோறும் உன் ஞானமே அதனால் நிலை பேசும் வேதாந்தமே. முருகானி வரவில்லை என்றால் இந்த சிறு ஏழைக்கு உலகத்தில் யார்தான் காவல்? அழுதேந்த பின்னாலே தூங்கச் சென்றால் உன் நினைவாக உசுப்புதையா வைகை கரை சேவல். வழி என்ன சொல்லு கதிர்காம வேலா, விழிநீரை கண்டும் விளையாடலாமா? வரவேண்டும் வரவேண்டும் மயில் வாகனம் முருகன் மடி மீது தானே நான் தூங்கணும். வரவேண்டும் வரவேண்டும் மயில் வாகனம் முருகன் மடி மீது தானே நான் தூங்கணும். மலையேறி நின்றவா மயிலேறி ஓடிவா, நீ இன்றி நான் இல்லை முருகையா, நீ இன்றி நான் இல்லை முருகையா. ஞானம் உதித்ததும் நாளும் தெரிந்ததும் உனை தேடி அலைகின்றேன் முருகையா, உனை தேடி அலைகின்றேன் முருகையா.
என்ன நேயர்களே, இந்த பாடல்களை கேட்டு மகிழ்ந்தீர்களா? உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அந்த முருகப்பெருமானின் பரம அருளை நீங்கள் எல்லோரும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இப்போது இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மொழி திருநாடு.